Hey guys, welcome to Aira views. Nayanthara சினிமால டுவெண்ட்டி இயர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமா இன்ஸ்டால ஒரு பதிவை வெளியிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் கெரியர்ல இந்த அளவுக்கு நான் சக்சஸ்ஃபுல்லா இருக்கேன்னா அதுக்கு என்னோட ரசிகர்கள் தான் காரணம். நான் எப்பெல்லாம் தோல்வி அடைஞ்சனோ அப்பெல்லாம் என்னை முன்னோக்கி கூட்டிட்டு போனது என்னோட ரசிகர்கள் தான். இவங்கெல்லாம் இல்லாம என்னோட இந்த இருபது வருட சினிமா வாழ்க்கை முழுமை அடைஞ்சிருக்காது. என் ஃபேன்ஸ் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் எல்லாருமே எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். கடினமான உழைப்பு என்னைக்குமே தோல்வியே தராது. நான் நடிச்ச எல்லா மூவிஸையும் செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. நான் இவ்வளவு வருடங்கள் சினிமாவில் நிலைச்சிருக்கேன்னா அதுக்கு என் ஃபேன்ஸோட சப்போர்ட்டும் அன்பும் தான் காரணம். என் ஹஸ்பண்ட் விக்னேஷும் என் ட்ரீம்ஸ் அச்சீவ் பண்ண எனக்கு ஹெல்ப் பண்ணாரு. சினிமால மட்டும் இல்லாம பிசினஸ்லயும் என்னை வழி நடத்தி என்னை சக்சஸ்ஃபுல் ஆக்குனது விக்னேஷ் தான். பிசினஸ் டுடே பத்திரிகையில the most powerful business உமன்னு என்னை பத்தி ஒரு ஆர்டிக்கல் வந்தது. எனக்கு கிடைச்ச பெரிய ஹானரா இதை நான் நினைக்கிறேன்னு சொல்லி nayanthara ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. மாதவன், சித்தார்த், nayanthara இவங்கெல்லாம் சேர்ந்து நடிக்கிற test movie two thousand twenty ஃபோர்ல ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.